அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தொழுகையை முறிக்கக்கூடிய ஒன்பது காரியங்களை நாம் இப்பொழுது பார்க்க இருக்கிறோம். தொழுகையை முறிக்கக்கூடிய காரியங்களில் முதலாவதாக உழுவை முறிக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் தொழுகையை முறித்துவிடும். உழு இல்லாமல் தொழுகை இல்லை என்று அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் சொல்லியிருக்கின்றார்கள். அடுத்ததாக காரணம் இல்லாமல் நாம் பரலான தொழுகையை உட்கார்ந்து தொழுவது கூடாது. தொழுகையின் போது பேசுவது அது குறைவாக இருந்தாலும் நம்மளுடைய தொழுகை முறிந்துவிடும் என்பதில் இங்கே கவனத்தில் கொள்ள வேண்டும். அடுத்ததாக சாப்பிடுவது குடிப்பது, தொழுகையிலே இருக்கக்கூடிய நேரத்திலே சாப்பிடுவதோ குடிப்பதோ கூடாது. இதெல்லாம் ஹதீஸிலே வரக்கூடியது அருமை சகோதரர்களே. அடுத்ததாக இமாம் ஜமாத்தோடு தொழுகு கொண்டு இருக்கக்கூடிய நேரத்தில் இமாமை முந்திக் கொண்டு நாம் தொழுவது, அதாவது உதாரணத்திற்கு இமாம் அல்லாஹு அக்பர் என்று தக்பீர் சொல்லுவதற்கு முன்பாக நாம் கட்டுவதோ அல்லது ருக்கு சுஜூதுக்கு இமாம் செல்லுவதற்கு முன்பாக நம் தலையை கீழே அதன் நோக்கி செல்லுவதோ கூடாது. இமாம் முழுவதுமாக ருக்கு சுஜூது செய்வதற்கு பின் நாம் ருக்கு சுஜூது செய்ய வேண்டும் என்பதையும் நீங்கள் இங்கே கவனத்தில் கொள்ள வேண்டும். இமாமை முந்திக் கொண்டு நாம் சலாம் சொல்லுவதும் நம் தொழுகையை முறிக்கக்கூடிய காரியங்களில் ஒன்றாகும். அடுத்ததாக அவசியம் இல்லாமல் தொடர்ந்து அதிகப்படியாக அசைவது, அதாவது இஸ்லாமிய மார்க்கம் என்பது ஒரு இலகுவான ஒரு மார்க்கம். இந்த மார்க்கம் இப்பொழுது நாம் உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நாம் தொழுது கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே ஏதோ ஒரு காரணத்திற்காக நாம் நம்மளுடைய உடலை அசைக்கிறோம், அதாவது கால்களையோ கைகளை அசைத்துக் கொள்ளலாம். அது நம் தொழுகையினுடைய சிந்தனைகளை மாற்றிவிட்டால் நாம் அந்த நேரத்திலே அசைந்து கொள்ளலாம். ஆனால் காரணம் இல்லாமல் அசைந்து கொள்ளக்கூடாது, கைகளையோ கால்களையோ அசைக்க கூடாது. அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வன்மையாக கண்டித்த ஒரு விஷயமாகும். அடுத்ததாக அருமை சகோதரர்களே, குழந்தைகள் இருக்கக்கூடிய வீடுகளிலே நடக்கக்கூடிய ஒன்று, நாம் தொழுது கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே நம்மளுடைய குழந்தைகள் முன்பாக வந்து சிரிப்பூட்டுவார்கள். அருமை சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்விற்கும் அடியானுக்கும் எந்த ஒரு திரையும் இல்லாமல் அவர்கள் நேரடியாக அல்லாஹ்வை நெருங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு தொழுகையில் அடியானுக்கு இருக்கிறது என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். ஆக நாம் குழந்தைகளோ அல்லது யதார்த்தமாகவோ நாம் தொழுகையில் சிரித்தால் நம் தொழுகை முறிந்துவிடும். இறை அச்சத்தோடு நீங்கள் உங்கள் தொழுகையை தொழுது கொள்ளுங்கள் அருமை சகோதரர்களே. அடுத்ததாக ருக்கு, சஜிதா, நிற்பது, அமர்வது ஆகியவற்றில் ஒன்றை வேண்டுமென்றே அதிகப்படுத்தி செய்வது. அடுத்ததாக தொழுது கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே நம்மளுடைய உடலை, நம்மளுடைய முகத்தை கிபிலாவில் இருந்து, அதாவது கிபிலா திசையிலிருந்து திருப்புவது நம் தொழுகையை முறித்துவிடும். ஆனால் பயனாளிகள், அதாவது பயணம் செய்யக்கூடியவர்கள் வாகனத்திலே செல்லக்கூடிய நேரத்தில் நாம் இவ்வாறாக தொழுது கொள்ளலாம். நமக்கு எங்கே கிபிலா இருக்கிறது என்பது அந்த நேரத்திலே தெரியாது. ஆகையால் நாம் அவ்வாறு தொழுது கொள்ளலாம். ஆனால் நின்று கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் நாம் கிபிலாவை திசையை மாற்றி நாம் தொழுதால் நிச்சயமாக நம் தொழுகை முறிந்துவிடும். ஒரு நேரத்திலே ஒரு இடங்களுக்கு நாம் செல்லுகின்றோம், அங்கே கிபிலா எது என்று நமக்கு தெரியாது. ஆனால் வேறு ஒரு திசையை நோக்கி நாம் தொழுது கொண்டிருந்தால் அதை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான். ஆனால் இதுதான் கிபிலா என்று தெரிந்து நாம் தொழுது கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் நாம் நம் உடலை வேறு பக்கமாக அசைப்பதுதான் நம் தொழுகையை முறிக்கக்கூடிய காரியங்களில் ஒன்றாக இருக்கிறது.